தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கோடிக்காவல் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு திருக்கோடீஸ்வரர் திருக்கோயில் மிகச் சிறப்பு வாய்ந்த பழமையான சிவத்தலமாகும். இது தேவாரம் பாடல் பெற்ற 276 சிவத்தலங்களில் காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள 37வது தலமாகும். தல வரலாறு மற்றும் சிறப்புகள். மூலவர் இறைவன் திருக்கோடீஸ்வரர், கோடிகாநாதர், வேத்ரவணேஸ்வரர். அம்மன் இறைவி திரிபுர சுந்தரி, வடிவாம்பிகை. தல விருட்சம் பிரம்பு தீர்த்தங்கள், சிருங்கோத்பவ தீர்த்தம், காவிரி நதி ஒன்று. பெயர் காரணம் மற்றும் முக்கோடி தேவர்கள் வழிபாடு. திரிகோடி மந்திரங்கள். திரிகோடி என்றால் 3 கோடி என்று பொருள். 3 கோடி மந்திர தேவதைகள் துர்வாச முனிவரின் சாபத்தால் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானின் முன்னிலையில் சரியாக மந்திரங்களை உச்சரித்து சாபம் நீங்கி ஞானமுக்தி, சாயுஜ்ய முக்தி பெற்றனர். கோடீஸ்வரர். 3 கோடி தேவர்களும் ரிஷிகளும் இத்தலத்து இறைவனை வணங்கி அருள் பெற்றதால் இறைவன் கோடீஸ்வரர், கோடிக்கணக்கானவர்களுக்கு ஈஸ்வரர் என்றும் தலம் திருக்கோடிக்கா, திருக்கோடிக்காவல் என்றும் அழைக்கப்பட்டது. இரண்டாவது யமபயம் நீக்கும் தலம். காசிக்கு சமமான பெருமை. யமதர்மன் வழிபாடு. மார்க்கண்டேயரின் உயிரை எடுத்ததால் ஏற்பட்ட பாவம் நீங்க யமதர்மன் இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டார். யமபயம் நீக்கம். இத்தலத்தின் பெருமையை உணர்ந்த சிவபெருமான் இந்த மண்ணை மிதித்தவர்களிடம் கூட யமன் நெருங்கக்கூடாது என்று ஆணையிட்டார். இதனால் இத்தலத்தில் வசிப்பவர்களுக்கு மரண பயம், யமபயம் இல்லை என்று நம்பப்படுகிறது. இது காசிக்குச் சமமான புண்ணிய பூமியாக கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கையின் காரணமாக இன்று வரை திருக்கோடிக்காவல் கிராமத்தில் தனியாக சுடுகாடு மயானம் கிடையாது. இங்கு இறப்பவர்களின் உடல் பக்கத்து ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டு தான் தகனம் செய்யப்படுகிறது. எதிரெதிர் சன்னதிகள். இக்கோயிலில் யமதர்மனும் சனி பகவானும் எதிரெதிர் சன்னதிகளில் அமைந்துள்ளனர். சித்திரகுப்தரும் துர்வாச முனிவரும் எதிரெதிர் சன்னதியில் உள்ளனர். பாலசனீஸ்வரர். இங்குள்ள சனி பகவான் பாலசனீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் தலையில் சிவலிங்கம் உள்ளது மற்றும் இவருக்கு வாகனமாக காக்கைக்கு பதிலாக கருடன் உள்ளார். மூன்றாம் கரையேற்று விநாயகர். சிறப்பு கரையேற்று விநாயகர். முக்கோடி மந்திர தேவதைகள் தவம் செய்தபோது காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அப்போது அவர்கள் விநாயகரை வணங்க அவர் வெள்ளத்திலிருந்து அவர்களை கரையேற்றி அருள் பாலித்தார்.